ஆதி மனிதன் இயற்கையை கடவுளாக பார்த்தான். இயற்கை தரும் பலன்களை பரிசாகவும் துன்பங்களை தண்டனைகளாகவும் பார்த்தான். தன்னால் புரிந்து கொள்ள முடியாத இயற்கையும் வாழ்க்கை சூழலையும் அனுசரிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் அச்சமில்லாமல் வாழ்வதற்கும் அவனுக்கு உதவி தேவைப்பட்டது. தன்னை அச்சமூட்டும் தீய சக்தியிடமிருந்து விடுதலை தேவைப்பட்டது. கண்ணுக்கு தெரியாத சக்தியை சிலர் சில குறியீடுகள் மூலம் வழிபடுகின்றனர். சிலர் உருவமற்ற சக்திகளை வழிபட்டு வருகின்றனர். இதுவும் நாளடைவில் மாறியது. தன்னை விடவும் சக்தி வாய்ந்த மனிதர்களை மனிதன் வழிபடத் தொடங்கினான். கடவுளையோ குருவையோ பூஜிப்பது வழிபடுவது என தனது வழிபாட்டை உருவகப்படுத்தி கொண்டான். இயற்கையின் முழுமையை கடவுளாக கண்டு வியக்கும் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் கூட முழுமையாக பகுத்தறிய முடியாத இந்த புதிரான அனுபவம்தான் வாழ்க்கையை அழகாக்கி இருக்கும். விஞ்ஞானத்துக்கும் வாழ்க்கைக்கும் இந்த புதிரே ஆதாரம் என்கின்றனர். அப்படி மண்ணில் வாழ்ந்த தெய்வங்களை தனக்கு பாதுகாப்பாக இருக்கும் என கருதி அந்நாள் முதல் இந்நாள் வரை வழிபட்டு வருகின்றனர். அப்படி மண்ணில் வாழ்ந்த மனிதனை, அதாவது கடவுளை காணும் நிகழ்ச்சி தான் இது. காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம், இது Mannin Samigal. இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை Avadi யில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாருங்கள், முருகனை சென்று வழிபடலாம். ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கிறோம். முருகனுக்கான அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே, என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே. கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே, கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே. காதலாகி கசிந்துருகி வடிவேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே.
கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. எம் தமிழ் கடவுளே கதிர்வேலனே, என் தமிழ் நீ கேட்க வாவாயனே. எம் தமிழ் கடவுளே கதிர்வேலனே, என் தமிழ் நீ கேட்க வாவாயனே. பைந்தமிழ் பாமாலை தினம் சூட்டுவேன், சிந்தையில் உந்தனை நான் தினமேற்றுவேன். பைந்தமிழ் பாமாலை தினம் சூட்டுவேன், சிந்தையில் உந்தனை நான் தினமேற்றுவேன். நீ இன்றி கதியில்லை கதிர்வேலனே, நீ இன்றி கதியில்லை கதிர்வேலனே. ஆல்ப்ஸ் மலை அடிவாரம் உன் திருக்கோவிலே, உனை நாடி வருவோர்க்கு அருள் கூடுமே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. கதிர்காம பதியுரையும் வடிவேலனே, எம் துயர் நீ தீர்க்க வா வா குருபரனே. கதிர்காம பதியுரையும் வடிவேலனே, எம் துயர் நீ தீர்க்க வா வா குருபரனே. அதிகாலை நான் எழுந்து உன்னை பாடுவேன், நலமோடு நாம் வாழ உன்னை வேண்டுவேன். அதிகாலை நான் எழுந்து உன்னை பாடுவேன், நலமோடு நாம் வாழ உன்னை வேண்டுவேன். துணையாக நீ இருக்க பயமேதையா, துன்பங்கள் இமை வந்து அணுகாதையா. கதியாகி உன்னாமம் நான் ஓதுவேன், கதிர்வேலா என்னாலும் உன் துணை வேண்டுமே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே, என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே. கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே, கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே. காதலாகி கசிந்துருகி வடிவேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா.
கந்த புராணத்தில் உள்ள சுப்பிரமணிய ஸ்தோத்திரத்தை நாள்தோறும் அதிகாலையில் படிப்பவர்களின் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் அக்னி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி, இரண்ய கர்ப்பம் ஆகியோரின் கூட்டுக்கலவையே முருகப்பெருமான் ஆவார். அது மட்டும் இல்லாமல் அதர்வண வேதத்தில் அக்னி தேவனின் புதல்வனாக முருகன் குறிப்பிடப்பட்டுள்ளது. முருகனின் கையில் உள்ள வேல் ஞான சக்தியாக கருதப்படுகிறது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், அந்யாசம் ஆகிய மூன்று கோலங்களில் காட்சி தரும் பெருமை முருகனுக்கு மட்டுமே உரியதாகும். வேறு எந்த கடவுளுக்கும் இந்த சிறப்பு கிடையாது. ஆறு முகங்களின் குணங்கள் என்னவென்றால் பொருள், வீரியம், ஞானம், புகழ், திரு, வைராகியம் என்பதாகும். இந்த கலவையே முருகப்பெருமானின் வடிவமாகும். ஒருமுறை பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைத்ததால் படைக்கும் தொழிலை முருகனே செய்தார். அதற்கு சாட்சியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சின்னாலம்பட்டியில் முருகர் 4 தலைகளுடன் காட்சியளிக்கிறார். முருகனே தமிழ் மொழியை முதன் முதலில் அறிவுறுத்தினான் என்பது வரலாறு. சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை தமிழ் மொழியிலேயே உபதேசித்தவர் முருகப்பெருமான் ஆவார். அது மட்டும் இல்லாமல் குறிஞ்சி கடவுளான முருகன் சங்க காலத்திற்கு முன்பிருந்தே தமிழர்களின் கடவுளாக வணங்கப்பட்டு வருகிறார். மலை மீது கோவில் கொண்டிருக்கும் முருகன் தமிழர்களின் இதயத்தில் நீங்காத இடம் பெற்று நிலை பெற்ற கடவுளாக திகழ்கிறார். தமிழகத்தில் பலரும் அவரை பரமகுரு என்றும் குருநாதன் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உலகின் பல இடங்களில் முருகர் வழிபாடு தொன்று தொட்டு ஒன்றாக திகழ்கிறது. தமிழர்களின் வரலாறுகளில் வழிபாடுகளிலும் முருகர் வழிபாடு மிகவும் தொன்மையானதாகும். சில காலங்களுக்கு முன்பு தமிழகத்தில் நடைபெற்ற ஆய்வுகளில் சேவர் சிலைகள், காவடி செதில்கள், வேல் என்பவை காணப்பட்டன என்று தொல்பொருள் ஆராய்வுகள் கூறுகின்றன. காவடி என்பது முருகனுக்கே உரித்தான ஒன்று. ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு அன்றாட வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தையும் அதிசயங்களையும் நம்ம கிட்ட சொல்ல போறாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருநாவுக்கரசு சின்னம்மன் கோயில் தெரு முருகர் கோயிலுக்கு வார வாரம் வந்துக்கிட்டு இருக்கிறோம். நினச்ச காரியங்கள்லாம் நல்ல மாதிரியா நடக்குது எங்களுக்கு. நல்லா அற்புதமான கோயில்.
என் பேர் ஜெயலட்சுமி, அயப்பாக்கத்தில் இருக்கேன். நான் 10 வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கிறேன். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு பேரன் பிறக்கணும்னு வேண்டிகிட்டு இருந்தேன். பேரன் பிறந்துட்டான். இப்போ ஆரோக்கியமாக இருக்கிறான். எந்த பிரச்சனை, என் குடும்பமும் நல்லா சேமமாக இருக்குது.
என்னோடய பெயர் முத்துராமன். நான் நீண்ட காலமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். நான் வேண்டுனபடியே இந்த முருகன் எனக்கு நிறைய அருள் கொடுத்துருக்காரு. என்னோடய வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். நான் வந்து இப்போ ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பஸ்ஸு கிளீனராக போயிட்டுருக்கிறேன். அது வேண்டிக்கிட்டேன், அதுபடி எனக்கு வேலை கிடச்சிது. முருகன் நிறையா அருள் எனக்கு கொடுத்துருக்காரு. இங்கே நல்ல கூட்டமாகவும் இருக்குது. நல்லா அன்னதானம் நிறையா பேருக்கு வழங்கிட்டு இருக்காங்க. நல்லா சிறப்பாக நல்லா மன நிம்மதியோடு நான் இருக்கிறேன்.
என்னுடைய நேம் வந்து புவனேஸ்வரிங்க. இந்த கோயிலை வந்து எல்லாம் ரொம்ப சிறப்பாக போய்க்கொண்டு இருக்குது. இப்போ தான் மகா கும்பாபிஷேகம் முடிந்தது. 48 நாள் மண்டல பூஜை எல்லாம் சிறப்பாக முடிஞ்சுது. அம்மா வந்து உக்காந்துருக்காங்க. வாராகியம்மன் நியமிச்சுக்கிறாங்க. ரெண்டாவது பாலசரஸ்வதி நியமிச்சிருக்காங்க. இங்கே பூஜையில் வந்து இரு வேளையும் ரெண்டு வேளையும் தப்பாக பூஜை சிறப்பாக செய்யப்படும். அப்புறம் வந்து இங்கே வந்து பக்தர்கள் வந்து இப்போ ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. ஜனங்க வந்து நல்லா ஹெவியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நம்பிக்கையோடு செயல்படுறாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். எந்த குறைபாடும் இல்லாத முருகர் எங்களுக்கு முருகருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே கிடைக்கிது. வள்ளி தேவன் மனவால ஆசீர்வாதம் எப்பவுமே கிடைக்கிது. எல்லாருமே ஏழைக்கு உகந்தவர் முருகர். அவருக்கு மிஞ்சின யாருமே கிடையாது. அதாவது செல்வத்தில் சிறந்த செல்வம் பக்தர் செல்வம் முருகர் தான், வள்ளி தேவனர் தான். அதே மாதிரி இங்கே பூஜை வந்து தைப்பூசம் திருவிழா, சாமி வந்து ஊர்வலத்தில் வருவார். ரெண்டாவது வந்து பங்குனி உத்திரம், சக்கரை அபிஷேகம் பண்ணுவாங்க. மூணாவது வந்து வைகாசி விசாகம், அவருடைய பிறந்த நட்சத்திரம். நாலாவது வந்து ஆடி கிருத்திகை. அஞ்சாவது வந்து திருக்கல்யாணம் சஷ்டியில் வருவார். 6 நாளும் விசேஷமாக ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார். 2 வேளையும் பக்தர்கள் ஹெவியாக இருப்பாங்க. அதாவது சொல்லப்படாத அளவுக்கு இங்கே பக்தர் கூடியிருப்பாங்க. அப்புறம் வந்து தீபம் வருங்க. இப்படி தான் சிறப்பாக நடைபெறும். எப்பவுமே சரி, முருகர் எந்த யாருக்கும் வேண்டுதலுக்கு எப்பவுமே மறந்தது கிடையாது. அவர் என்ன செயல்படுறாரோ, என்ன வேண்டுதல் வைக்கிறாரோ கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார்.
வணக்கம், என்னோட பேர் உதயகுமார். Avadi யில் நான் கடந்த 25 வருஷமாக இருந்துகிட்டு இருக்கேன். Avadi பகுதியில் எழுந்தருளிருக்கிற இந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது, சக்தி வாய்ந்ததும் கூட. இன்றைக்கி அலங்கரிக்கப்பட்டிருக்கிற இந்த முருகனை பார்க்கறதுக்கு 1000 கண் கோடி, 1000 கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. 1000 இல்லை, கண் கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி என்னென்னா அவ்வளோ சிறப்பான அலங்காரத்தில் முருகன் நமக்கெல்லாம் அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. இந்த கோவில் எப்படி நான் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எதை நம்ம நினச்சி வேண்டிக்கிறோமோ அதெல்லாம் கூட இங்கே ஈடேறுகிற வாய்ப்பு நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு நானே என்னோடய சின்ன பையனுக்கு நல்ல ஒரு வேலை வரணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு அந்த வேண்டுதலுக்கு பலிதமாக அவனுக்கு வேலை கிடச்சிடுச்சு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரெகுலராக இந்த கோயிலுக்கு நான் வர ஆள், மாதம் தவறாமல் இல்லை, வாரம் தவறாமல் இல்லை, எல்லா விழாக்கள்லையும் நான் கலந்துப்பேன் குடும்பத்தோடு. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டோம்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, எந்த வேண்டுதல் இருந்தாலும் அது சுலபமாக நிறைவேறுன்றதை இன்னொரு தடவை நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
Avadi சின்னம்மன் கோயில் தெருவிலே எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் Avadi யிலே பழமை வாய்ந்த கோயிலாக இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோயிலில் பக்தர்களினுடைய கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமாக தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இவ்வாலயத்திலே வைக்கும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதால் இவ்வாழ் பகுதி மக்கள் மட்டுமில்லாமல் வெளியூரிலிருந்து வந்து கூட சுவாமியை தரிசனம் செய்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டு செல்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஆடி மாதம் ஆடி கிருத்திகை அன்று நடைபெறும் ஆடி கிருத்திகை விழாவிலே முருகப்பெருமானுக்கு பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் வேல் தரித்தும் சிறப்பு பூஜை செய்து பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றுகிறார்கள். இங்கே வந்து செல்லும் அன்பர்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருந்தால் எல்லாம் நிவர்த்தியாகிறது என்று எங்களுடைய செவி குளிர நாங்கள் கேட்கிறோம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று நம் முன்னோர்களுடைய வாக்கு. அதை போல இந்த இடத்திலே சுப்பிரமணிய சுவாமியினுடைய நாடி வருபவர்கள் எல்லாம் கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்பதுதான் இந்த இடத்தினுடைய திருக்கோயிலினுடைய சிறப்பாக நாங்கள் இங்கே கருதுகிறோம். எங்களுடைய செவி குளிர நாங்கள் கேட்பதென்றால் நம்முடைய முருகன் கோயிலுக்கு போனால் எல்லாமே சரியாகிவிடும் என்பதுதான் பக்தர்களுடைய அன்பு வார்த்தையாக இந்த இடத்திலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் புதியதாக இப்பொழுது நம் திருக்கோயிலில் வாராகி அம்பாளை பிரதிஷ்டை செய்து கொண்டிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து பால சரஸ்வதி அம்பிகையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். ஆகையாலே பஞ்சமி நாட்களில் வாராகி அம்மனுக்கு வழிபடுவதற்காக எங்கிருந்தோர்ந்து அன்பர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாதத்திலே 2 பஞ்சமி நாட்களும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி நாடி வருபவருக்கு இத்திருக்கோயிலில் எந்த விதமான துன்பங்கள் வராது என்பது அடியேன் ஒருவனே சாட்சி என்பது இது இந்த நேரத்திலே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் கடந்த ஆண்டு 20/10/2023 அன்று சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதிலிருந்து முருகன் கோயிலுக்கு அதிக மக்கள் வருகின்றார்கள். நல்ல முறையில் நடக்கின்றது. நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் விஜயலட்சுமி. நான் இங்கே Avadi தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே நான் வந்து ஒரு 20 வருஷம் ஆனாலும் இந்த கோவிலுக்கு இந்த கும்பாபிஷேகம் நடந்ததுலேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து ஒரு பாசிட்டிவ் வைப் எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இங்கே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வாராகி அம்மனுக்கு நல்ல ஒரு எப்படி அந்த பஞ்சமி திதியில் வந்து தேய்பிறையிலையும் வளர்ப்பிறையிலையும் நல்ல ஒரு பஞ்சமி திதி அன்னைக்கு நல்லா பூஜை பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா நல்ல விசேஷமாக இருக்குது. மக்கள் எல்லாம் இவ்வளோ மக்கள் வந்து ஒரு முருகர் கோவிலில் இப்போ திரும்பவும் இந்த ஒரு ஜென்ரேஷனை நான் பார்க்கும்போது இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கூட்டம் நிறையவே இருக்குது. எல்லாருமே வந்து சரியான முறையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு தான் நான் வந்து அர்ச்சகர் பண்ணுவேன் அப்படியெல்லாம் பண்ணலை. நான் பார்த்த வரைக்கும் எல்லாருக்குமே கடைசி வரைக்கும் கொண்டு போய் ஆரத்தி தட்டை காட்டுறாங்க. நல்ல ஒரு கோவிலோட ஒரு என்ன சொல்கிறது, கோவில் சுற்றி வர்றதே ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணது என்னென்னா, வாராகி அம்மனை வந்து வாசல் பார்த்து பிரதிஷ்டை பண்ணதுனால மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியாக ஒரு அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு வர்றதுனால எனக்கு முழு திருப்தி கிடச்சிருக்கு.
நான் இந்த பக்கமாக இது எல்லாம் போட்டு டியூட்டிலாம் போடுறதுக்கு வருவேன். அப்போ போயிட்டு வரும்போது பார்த்தேன், எப்போ பார்த்தாலும் ரொம்ப இதுவாக ஜனமாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 2 வாட்டி வந்து கும்பிட்டோம். நல்ல சக்தி வாய்ந்த சாமி தான்.
நீங்களும் வந்து பாருங்கள்.
ஐயா, என்னோடய பேரும் சேகர். நான் ஆவடியன் பூர்வீக ஊர். நான் திருத்தணியில் வந்து வழக்கமாக வந்து ஐயா முருகப்பெருமான் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு போயிட்டு வருவேன். அதனோட பலனை வந்து ரொம்ப ரொம்ப அனுபவிச்சுக்கிறேன் நான். முருகப்பெருமான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஐக்கியமாக எந்த செயல்பாடு சொன்னாலும் முருகர்கிட்ட வந்து ஒரு கடமை வச்சுட்டு நான் செய்வேன். அதனோட பலன் அனுபவிச்சு நான். அதே மாதிரி வந்து முருகப்பெருமானுக்கிட்ட தான் என்னுடைய செயலை செஞ்சு தான் செய்வேன் நான். அதுக்கு வந்து அதே மாதிரி தான் வள்ளலார் ஐயா என்ன பண்ணார், முருகப்பெருமான்கிட்ட வந்து கோரிக்கை வச்சார். அப்பா இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து நல்லபடியாக வச்சுக்க சொல்லி சொன்னார். அதே மாதிரி முருகப்ப ஐயா என்ன வள்ளலார் என்ன பண்ணார், கந்தசாமி கோயிலுக்கு போயிட்டு நல்லா வழக்கமாக வந்து டெய்லி பூஜைலாம் பண்ணும்போது கண்குள்ளா காட்சி கொடுத்து சாப்பாடு வந்து முருகப்பெருமானே வந்து வள்ளலார் பெருமானுக்கு ஊட்டி விட்டுருக்காரு. அதனோட பலன் வந்து ரொம்ப ரொம்ப அனுபவிச்சிருக்காரு. இந்த மாதிரி அனுபவம், இந்த மாதிரி பாக்கியம் கிடைச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனப்பூர்வமாக இருக்குது.
வணக்கம், சுதர்சன் ஸ்ரீலேகா. எங்களுக்கு நேற்று தான் திருமணம் ஆனது. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே முருகரை வந்து ரொம்ப இஷ்ட தெய்வம். ரெண்டு பேருக்குமே முருகர் வந்து இது இந்த கோயில் வந்து நான் காலேஜும் இங்கே சென்ட் பீட்டர்ஸ் காலேஜ் தான் படித்தேன். எனக்கு அப்போவே நான் முருகர் இந்த வருவேன். எதுவாக இருந்தாலும் இங்கே சக்ஸஸ் ஆகும். இந்த கோயிலில் வேண்டது கண்டிப்பாக நடக்கும். இந்த கோயிலில் முதல் தடவையாக நாங்கள் கல்யாணம் நேற்று தான் எங்களுக்கு திருமணம் ஆனது. இன்றைக்கி சாமியை தரிசனம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
வணக்கம், என் பேர் அக்ஷிதா. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு வந்து முருகர்னா ரொம்ப பிடிக்கும். நான் முருகர் கோயிலுக்கு அடிக்கடி வருவேன். Thank you.
ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பார்த்தீங்கன்னா 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே முருகர் இங்கே சுயம்பு வடிவத்தில் இருந்ததாகவும் ஆதிக்கால மனிதர்கள் வழிபட்டதாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட முருகனை நீங்கள் வந்து தரிசிச்சிங்கன்னா உங்களுடைய குறைகள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். புத்திர பாக்கியம், திருமண தடை, இந்த மாதிரி நீண்ட கால பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இந்த முருகனை கண்டிப்பாக வந்து வழிபடுங்க. சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் முருகன். இவர் ஏறக்குறைய 9000 ஆண்டுகளுக்கு முன்பே மகானாக வாழ்ந்து காட்டிய முருகக் கடவுள் ஆவார். அது மட்டும் இல்லாமல் என்றும் வயதாகும் நிலையை நிறுத்தி தடுத்து என்றும் குமரனாக அழகனாக சுமார் 4000 ஆண்டுகள் பூத உடலுடன் வாழ்ந்து காட்டிய மகான் என்ற பெருமை முருகக் கடவுளுக்கே உரியதாகும். அது மட்டும் இல்லாமல் சரம் என்றால் மூச்சு, சரத்தை அடக்கினால் காலத்தை வெல்லலாம், காலனையும் வெல்லலாம், கடவுளையும் காணலாம் என்பது இதன் தத்துவம். அதன்படி அவர் சரணை வயப்படுத்தியதால் அவருக்கு சரவணன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. மனிதன் இறுதியில் சவமாக கூடாது, சிவமாக வேண்டும். கற்பூரம் கரைவது போல் தன்னை வேறொரு பரிணாமத்திற்கு மாற்றிக்கொண்டு இந்த பிரபஞ்சம் எங்கும் வியாபிக்க வேண்டும் என்பது இதன் நிறைவான செய்தி. இதனை அவரே நிரூபித்து காட்டியதால் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று அருணகிரிநாதரால் பாடப்பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் அகத்தியர், ஔவையார், போகர், வள்ளலார், அருணகிரிநாதர் உள்ளிட்ட பல மகான்கள் இவரிடம் நிறைவு தீட்சை பெற்று பெருவாழ்வு எழுதிய மகான்களாக போற்றப்படுகிறார்கள். முருகனை அறியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. முருகனை வழிபடாத தமிழர்கள் எந்த நாட்டிலும் இருக்க முடியாது. முருகன் மனிதனாக இருந்து மகானாக மாறியவர்.
வணக்கம். அன்பான முருகப்பெருமானுடைய பக்த கோடிகள் அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. Avadi மாநகரத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத உடனுறையாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியினுடைய திருக்கோயிலாகப்பட்டது சின்னம்மன் கோயில் என்று சொல்லக்கூடிய கோயிலுக்கு மிக அருகாமையிலே இருக்கின்றது. இந்த முருகப்பெருமானுடைய ஆலயமாகப்பட்டது சுமார் 100 ஆண்டுகளை கடந்த வரலாறு கொண்ட ஒரு கோயிலாக இருக்கின்றது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னவென்றால், வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளிலே திருமணமாகாத கன்னி பெண்களும் ஆண்களுமாக தங்களுடைய திருமண பந்தத்தை மேம்படுத்துவதற்காக, அதை நிவர்த்தி செய்வதற்காக செவ்வாய்க்கிழமை தோறும் எலுமிச்சை மாலை, எலுமிச்சம்பழத்திலே மாலை கொண்டு வந்து முருகப்பெருமானுக்கு சாற்றி தன்னுடைய வேண்டுதல்களை வைக்கின்றார்கள். அதன்படி வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டு பக்தர்களுக்கு திருமணங்கள் தடையில்லாமல் நடைபெற்று அவர்கள் வாழ்க்கையிலே இன்புற்று விளங்கி வருகிறார்கள் என்பது எண்ணற்ற பக்த கோடிகளினுடைய சான்றாக இருக்கின்றது. அதுவும் தவிர இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே பங்குனி உத்தரம் என்று சொல்லக்கூடிய பங்குனி மாதத்திலே வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தை அன்று சுவாமிக்கு இனிப்பு அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய சர்க்கரையிலே அபிஷேகம் நடைபெற்று வருவது ஆண்டுதோறும் நடைபெற்று வருவது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுவும் தவிர ஆடி கிருத்திகை போன்ற நாட்களிலே பக்தர்கள் அனைவருமாக வேல் குத்தி வந்து பிரார்த்தனை செய்து ஐயனிடத்திலே வந்து வேல் சாற்றுவது வழக்கம். அதே போன்று காவடி எடுத்து வந்து இங்கே முருகப்பெருமானுடைய ஆலயத்திலேயே சாற்றுவதும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக விளங்கி வருகின்றது. அதுவும் தவிர கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி அன்று இந்த கோயிலிலே மிக சிறப்பாக இன்னும் 2 தெய்வங்களை நாம் பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். ஒன்று ஆதி மகா வராகி அம்மன் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் தவிர ஆதி பால சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ பால சரஸ்வதி அம்பாலையும் இங்கே பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். பிரதிஷ்டை செய்து கடந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி ஆகம விதி என்று சொல்லக்கூடிய தீந்தமிழிலே மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோயிலுடைய மிக சிறப்பம்சம் எண்ணற்ற பக்த கோடிகள் இங்கே ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கமாக கொண்டிருக்கின்றது. இந்த Avadi மாநகரத்திலே இந்த முருகப்பெருமானுடைய ஆலயம் ஆகப்பட்டது எண்ணற்ற பக்தர்களுடைய வேண்டுதல்களாகவும் பாராட்டுதல்களையும் பெற்று வருவது சிறப்பம்சமாக வருகின்றது. விநாயகப் பெருமான் அவர்கள் இருக்கின்றார்கள். அதுவும் தவிர தட்சிணாமூர்த்தி சுவாமி இருக்கின்றார், விஷ்ணு பகவான் இருக்கின்றார், பிரம்மா இருக்கின்றார், துர்காதேவி அம்மன் இருக்கிறார்கள். அதன் பிறகு கால பைரவரும் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். அதன் பிறகு இங்கே பக்தர்களுடைய வேண்டுதல்களாக தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய நவகிரகங்கள் இருக்கின்றது. என் பக்தர்களுடைய அனைத்து விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு நவகிரகங்களை இங்கே இருக்கின்றது. அதுவும் தவிர கார்த்திகை மாதத்திலே ஐயனுக்கு சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுவது இந்த கோயிலுடைய மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. சஷ்டி மாதந்தோறும் சஷ்டி விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதுவும் தவிர கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை அன்று சுவாமிக்கு பரணி விளக்கென்று சொல்லக்கூடிய பெரிய தீபத்தை ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு. அன்றைய தினத்திலே சுவாமிக்கு திருக்கல்யாணமும் நடைபெறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்சமாக இருக்கின்றது. பக்தர்கள் அனைவருமாக இந்த கோயிலுக்கு வருவது ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக இப்போ வாராகி அம்மனும் ஸ்ரீ பால சரஸ்வதி அம்மனை பிரதிஷ்டை செய்த பிறகு கோயிலுடைய மக்களுடைய எண்ணிக்கை வந்து கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டிருக்கின்றது. இது பக்தர்களுடைய வேண்டுதல்கள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார் இந்த முருகப்பெருமான் என்பது பெருமையாக இருக்கின்றது. இந்த Avadi மாநகரத்தில் இருக்கக்கூடியவர் மட்டுமல்லாமல் எண்ணற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இந்த முருகப்பெருமானுடைய பக்தர்களாக இருக்கின்றவர்கள் நிறைய பேருக்கு முருகப்பெருமான் குலதெய்வமாக விளங்கி வருவது சிறப்பு அம்சமாக இருக்கின்றது. அவருடைய வேண்டுதல்கள் நிறைவேறுகிறது. அதனால் அவர்கள் வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டு இங்கே வந்து காவடி செலுத்துகிறார்கள், வேல் சாத்துகிறார்கள். இப்படியாக இந்த முருகப்பெருமானுடைய அருளாகப்பட்டது மிக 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 பிரசித்தி பெற்று விளங்கி வருகிறது. சிறப்பு அம்சமாக விளங்குகின்றது. நன்றி.
ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வந்தோம். இங்கே வந்து முருகரோட சிறப்புகளையும் கோவிலோட சிறப்புகளை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மற்ற சுவாமி சன்னதிகளையும் தரிசித்தோம். கண்டிப்பாக இந்த முருகர் கோவிலுக்கு நீங்கள் வந்து மனம் உருகி வேண்டுனீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.